Welcome students, இது YEES ACADEMY காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம் கல்பாக்கம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுங்க, மேக்ஸ் வீடியோ கண்டினியூ பண்ணீங்க அப்படின்ட்டு சதீஷ் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ஒரு நாளைக்கு 2 வீடியோ போடுங்க சார்னு தினேஷ் சொல்லியிருக்காப்புல. அப்புறம் சூப்பர் சார் அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய கமெண்ட்ஸ்லாம் வந்துட்டு இருக்கு. ஸோ இனிமேல் தவிர்க்க முடியாத காரணங்களால் என்னாச்சுன்னா மேக்ஸ் வீடியோ கண்டினியூ பண்ண முடியாமல் போச்சு. இன்றையிலிருந்து உங்களுக்கு டெய்லி மேக்ஸ் வீடியோ வந்துகிட்டே இருக்கும். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ்லாம் மிக்க நன்றி. சரி வாங்க, நம்ம இன்றைக்கி தனிவட்டி டாப்பிக்கை பார்க்கலாம். சரிங்களா? தனிவட்டிக்கு இன்றைக்கி நான் கொஞ்சம் சிம்பிளான மேக்ஸ் தான், அதாவது கொஞ்சம் புரியணுன்றக்காக சிம்பிளாக எடுத்துருக்கேன். இன்னும் 2-3 வீடியோ உங்களுக்கு நான் தனிவட்டிலே அடுத்த வீடியோஸ்லாம் பார்க்கலாம். சரிங்களா? சரி வாங்க, தனிவட்டி கணக்குள்ள போக ஆரம்பிச்சிடலாம். ரைட், ஆண்டு ஒன்றுக்கு 6% வட்டி வீதத்தில், சரிங்களா? 6% வட்டி வீதம் 8 ஆண்டுகளில் ரூபாய் 7500க்கான தனி வட்டி என்ன? ஸோ தனி வட்டி அப்படின்னாலே நமக்கு ஒரே ஒரு ஃபார்முலா மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. Simple interest that is equal to PNR by 100. அவ்வளோதான். இதான். ஸோ பிங்கிறது என்னது நமக்கு அசல்னு தெரியும், என் வந்து நம்பர் ஆஃப் இயர்ஸ் காலம் தெரியும், ஆர் வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், ஸோ வட்டி வீதம் தெரியும், எஸ்ஐன்னு போட்டால் என்னது சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் தனி வட்டின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். சரியா? அவங்க என்ன கேட்குறாங்க? வட்டி தான் கேட்குறாங்க. ஸோ இந்த ஃபார்முலாவை சப்ஸ்டியூட் பண்ணாலே நமக்கு ஆன்சர் வந்துடும். ஸோ அசல் எவ்வளவு? 7500 இன்ட்டு என் வந்து 8 ஆண்டுகள் இன்ட்டு ஆர் வந்து 6/100. சரிங்களா? சரி, இப்போ நான் 100 100 அடிச்சிட்டேன். இப்போ பெருக்குங்க. என்ஆர் 48 75 இன்ட்டு 48 பெருக்குன்னா நமக்கு தெரிஞ்சிடும். 8 5 40 0 மீதி 4, 8 7 56 4 60, 4 0 0 மீதி 2, 7 28 2 30. ஸோ என்ன வருது? தனி வட்டி எவ்வளவு? 3200 ரூபா அப்படிங்கிறத நமக்கு ஆன்சராக வருது. ஸோ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரே ஃபார்முலா தான். இதில் இருக்கக்கூடிய நிறைய ட்விஸ்டான கொஸ்டின்ஸ்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் நான் பார்க்குறேன். ஸோ எடுத்துன முதல்ல சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்னா என்ன, ஸோ அதுக்கான ஃபார்முலா என்ன, ஸோ இந்த ஃபார்முலா நம்ம எப்படி சப்ஸ்டியூட் பண்ணுறோம் அப்படின்றத மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? சரி ஓகே, வாங்க அடுத்த கொஸ்டின் போகலாம். சரி, 68,000க்கு ஆண்டு வட்டி 16 2/3%. ஸோ இந்த மாதிரி கலப்பு பின்னமாக கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நம்ம பின்னமாக மாற்றிக்கணும். சரி, இப்போ இதில் ட்விஸ்ட் என்ன கொடுப்பாங்க அப்படின்னா மாதங்கள் கொடுத்தாங்கன்னா என்ன, நாட்களில் கொடுத்தாங்கன்னா என்ன அப்படின்றத மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டா போதும். ஸோ நமக்கு என்ன வட்டி வீதம் 16 2/3% கொடுத்துருக்காங்க. 68,000ங்கிறது நமக்கான அசல் கொடுத்துருக்காங்க. சரியா? 9 மாதங்கள். ஸோ மாதங்கள்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம இயராக கன்வெர்ட் பண்ணிக்கணும். சரி, எப்படின்னு பாருங்கள். ஸோ ஃபார்முலா நான் எழுதுகிறேன், ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. PNR by 100. So அசல் நமக்கு எவ்வளவு? 68,000 கொடுத்துருக்காங்க. என் ஸோ 9 மாதங்கள் கொடுத்தாங்கன்னா நம்ம இயராக கன்வெர்ட் பண்ணிக்கணும். அப்போ ஒரு வருஷத்துக்கு 12 மாதங்கள் அப்படின்றப்போ என்ன பண்ண 9/12ன்னு போட்டேன். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி மாதங்கள் கொடுத்தாங்கன்னா இயராக கன்வெர்ட் பண்ணிடுங்க. சரியா? ரைட், அடுத்து பார்க்குறோம். 16 2/3 வந்து நம்ம கலப்பு பின்னத்தை பின்னமாக மாற்றிக்கணும். ஸோ இதை பார்த்துங்க, சைடில் இருக்கிற ரெண்டே பேருங்க 6 3 12 8 மீதி 1 48. இதை கூட்டிடுங்க. ஸோ 50/3ன்னு வரும். ஸோ 50/3 இன்ட்டு பர்சன்டேஜ் ஒரு 100 போட்டுடலாம். சரிங்களா? ஸ்டெப் அவ்வளோதான். ஸோ மாதங்கள் கொடுத்தாங்கன்னா நம்ம இயராக கன்வெர்ட் பண்ணிக்கணும். ஸோ ஒரே ஸ்டெப்பு தான். அடிங்க, 2 0 50 வந்துச்சு. சரியா? 3 3 9, 4 3 12, அதாச்சா? மறுபடியும் ஒரு 3 ஒரு 3 அடித்தாச்சு. இப்போ மறுபடியும் பாருங்கள், நான் 4ஆல் டிவைட் பண்ணுறேன். 1 4 4, மீதி 2 28, 6 4 24, 7 4 28, மீதி 3 0 போட்டாச்சு. சரிங்களா? மறுபடியும் நான் 2ஆல் டிவைட் பண்ணுறேன். 8 2 16. சரிங்களா? மீதி 1 10, 5 2 10, 0 0. ஸோ 8500 ரூபாய் அப்படிங்கிறது நமக்கான தனி வட்டி அப்படிங்கிறது சரியாக வந்துச்சு. ஸோ இதில் என்ன உடனே நமக்குன்னா மாதங்கள் கொடுத்தாங்கன்னா நம்ம இயராக கன்வெர்ட் பண்ணிக்கிறோம். ஸோ 9 மாதங்கள்னா ஒரு வருஷத்துக்கு 12 மாதம், அதை டேட் பண்ண 9 12 போட்டு மீதி ஸ்டெப்பு அதே தான் போடணும். சரிங்களா? சரி வாங்க, அடுத்த கணக்கு அதையும் பார்க்கலாம். ரூபாய் 20,000க்கும் 5 ஆண்டு வட்டி விதத்தில் 3 மாதங்களுக்கு தனி வட்டி. ஸோ போன கணக்கு மெத்தடில் தான் மாதம் வந்தால் என்ன பண்ணாலும் இன்னொரு கணக்கு ஒன் மோர் கொஸ்டின் கொடுத்துருக்கேன், பார்க்கலாம். ஸோ அசல் எவ்வளவு? அசல் 20,000, ஆண்டு வட்டி 5%, 5/100 போட்டேன். 3 மாதங்கள் நான் ஏற்கனவே போன கணக்கு சொன்ன மாதிரி 3/12 போட்டுறோம். அவ்வளோதான், சிம்பிளாக ஸ்டெப்பு முடிச்சுக்கலாம். ஸோ பாருங்கள், 2 0 2 0 நான் அடிச்சிட்டேன். 1 3 3 4 3 12. சரியா? 1 4 4 5 4 20, இந்த 0 50 போகிறோம். ஸோ 50 × 5 எவ்வளோ வருது? 250 ரூபாய்னு வருது. ஸோ ஆப்ஷன் ஏங்கிறது தான் சரி. அப்போ மாதங்களில் வச்சு நம்ம ரெண்டு கணக்கு பார்த்துட்டோம். இது எப்படி பண்ணுறதுன்னா நமக்கு ஓரளவு கிளியராக இருக்கலாம். சரியா? அடுத்து பார்க்கலாம், நாட்கள் வச்சு கொடுத்தாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ வருஷம் பார்த்தோம், மாதங்கள் கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்கள், அடுத்த கணக்கில் 42 நாட்கள். ஸோ நாட்கள் கொடுத்தா என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ 10,950 என்ற அசலுக்கு 42 நாட்களில், சரிங்களா, 10% தனி வட்டி விகிதத்தில் கிடைக்கும் வட்டி எவ்வளவு? ஸோ ஒன்றுமே இல்லை, அதே ஃபார்முலா நம்ம சொல்லலாம். பி வந்து எவ்வளவு? 10,950. ஸோ அசலுக்கு பதிலாக நான் எழுதிட்டேன். எண் வந்து 42 நாட்கள். ஸோ இந்த 42 நாட்கள் நான் என்ன பண்ணுறேன்னா இயராக கன்வெர்ட் பண்ணணும் இல்லையா? ஸோ 42 போடுறேன். ஒரு வருஷத்துக்கு எத்தனை நாட்கள்னா 365 நாட்கள். ஸோ 365 நம்ம போட்டலாம். ஸோ இதே ஒரே ஸ்டெப் தான், அவ்வளோதான். ஸோ நாட்கள் கொடுத்துருந்தாங்கன்னா இயராக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு 365 போடுங்க. மாதம் கொடுத்துருந்தாங்கன்னா 12 மாதம் 12 டிவைட் பண்ணுங்க, அவ்வளோதான், ஒரே ஸ்டெப் தான். சரிங்களா? அடுத்து 10% 10/100. சரியா? ஒரு 0 ஒரு 0 அடிச்சிட்டேன். இந்த 0 இந்த 0 இங்கே அடிச்சாச்சு. சரி, இப்போ என்ன பண்ணுறேன்னா நான் 5ஆல் டிவைட் பண்ணுறேன். 7 5 35, மீதி 1 15, 3 5 15. ஆமாம் தானே? சரி, அடிச்சாச்சு. அடுத்து இங்கே பார்க்குறோம், 5ஆல் அடிக்கிறோம். 2 5 10, ஓரஞ்சு 5, ஈரஞ்சு 10, ஓரஞ்சு 5, மீதி 4 45, ஒன்பத்தி அஞ்சு 45, 219 வரும். சரியா? ஸோ கீழே வந்து நமக்கு ஒரு பகா எண்ணு கொடுத்துருந்தாங்கன்னா மேலே ஏதாவது ஒன்று பகா எண்ணோட, அந்த பகா எண்ணோட மடங்காகத்தான் இருக்கும். இப்போ 219 பார்த்தீங்கன்னா ஸோ ஒன்பதா மூணால் டிவைட் பண்ணுறேன். மும்மூணா ஒன்பது, ஏழு மூணு 21. ஸோ 219. அப்போ ஒரு மடங்கு, இது 3 மடங்கு ஆயிடுச்சு. சரிங்களா? இப்போ ஒன்று அப்படியே பெருக்கி போடுங்க. 42 3 பெருக்கணும்னா மூணு ரெண்டு ஆறு, நாலு மூணு பன்னெண்டு. ஸோ 126 அப்படிங்கிறது தான் நமக்கு தனி வட்டி. ஸோ இந்த கணக்கில் நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க? 42 நாட்கள் அப்படின்னா 42 நாட்கள்லாம் சார் நாட்களுக்கு எப்படி பண்ணணும்? குழம்ப வேண்டாம். ஸோ 42 டிவைடட் பை 365. ஸோ மாதங்கள் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா 12 மாதமாக டிவைட் பண்ணணும். நாட்கள் கொடுத்துருந்தா 365 நாட்களாக டிவைட் பண்ண நமக்கு இயராக கன்வெர்ட் ஆகும். ஓகே, அடுத்து பாருங்க. சரி, இது வந்து போன கணக்கில் 42 நாட்கள் கொடுத்துட்டாங்க. இப்போ நாட்கள் நம்ம தான் அதுலேருந்து கண்டுபிடிச்சிக்கணும். ஸோ ஏப்ரலில் எத்தனை நாள் இருக்குது? ஏப்ரல் நாளில் ஏப்ரலில் சரி நமக்கு தெரியும் 30 நாளில் அதில் 9 நாள் கழிச்சிட்டோம் அப்படின்னா என்ன வரும்? 21 நாள். சரிங்களா? ஸோ மே மாதம் நமக்கு தெரியும் 31 நாள். ஜூனில் அவன் 9 நாளே கொடுத்துட்டான். சரியா? ஜூன் 9 நாள்ன்றப்போ 9 நாள் அப்படியே கூட்டிடுங்க. 10 11 கொண்டு மீதியோட 61 நாட்கள். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி டேட் கொடுத்துட்டாங்கன்னா நம்ம நாட்களை கண்டுபிடிச்சா போதும். சரி, அப்போ பாருங்கள், எவ்வளவு அசல் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ரூபாய் 1000. So simple interest that is equal to அசலுக்கு 1000 இன்ட்டு வட்டி. மறுபடியும் கலப்பு பின்னம் வந்து நான் பின்னமாக மாற்றுறேன். சரி, நாட்கள் என்னது? 61 நாட்களாக 61 பை 365 போட்டேன். சரி, வட்டிக்கு பாருங்க, ஏழு ரெண்டு பதினாலு ஒன்று பதினஞ்சு பை ரெண்டு இன்ட்டு நூறு. ஸோ ஸ்டெப்பு ஓகே கிளியராக இருக்கும். 2 0 நான் டிவைட் பண்ணிட்டேன். ஓ ரெண்டு ரெண்டு, ஐ ரெண்டு பத்து. சரிங்களா? இப்போ நான் அஞ்சாயிரம் மறுபடியும் டிவைட் பண்ணிட்டேன். ஓரஞ்சு அஞ்சு, ஏழு அஞ்சு 35, இது என்னென்ன மூணு பதிமூணு, மூணு அஞ்சு பதினஞ்சு. சரி, மீ ஏதாவது அடிக்க முடியுமான்னா எதுவுமே கிடையாது. சூப்பர், பெருக்கிடுங்க. 61ஐயும் 15ஐயும் பெருக்கிறேன்னா ஓரஞ்சு அஞ்சு, ஆறு அஞ்சு முப்பது, ஓர் ஒன்று ஒரு ஆறு ஆறு. சரிங்களா? 5 1 915 வருது. ஸோ 915னா என்ன பண்ணுறேன்? 73 டிவைட் பண்ணுறேன். அப்போ 1 73 வந்துடும். டிவைட் பண்ணுங்கள், 8 18 வரும், 5 போடுறேன். சரியா? இப்போ 73 அப்படின்னா நமக்கு தெரியும் 2 மடங்கு மூணு ரெண்டு ஆறு, ஏழு மூணு ஏழு ரெண்டு பதினாலு. ரைட்டா? ஓகே, கடுங்க 9 39 வரும். சரியா? ஸோ அடுத்து நமக்கு என்னது? ஒரு 0 சேர்த்துக்கிட்டேன், புள்ளி வச்சுட்டு 70 லட்சம் ஒரு ஏழு ஏழு பதினாலு மூணு எழுபத்தொன்று, இதான் ரவுண்ட் ஃபிகராக வச்சுக்கோங்க. நாலு எழுபத்தெட்டு ஐ ஏழு முப்பத்தஞ்சு. ஸோ 5 மடங்காக இருக்கும். ஸோ ஐஏழு 35. ஸோ 5ன்னு போட்டேன் அப்படின்னா என்ன ஆகுது? ஐஏழு 35னா ஐ 15க்கு 5, மீதி 1, ஏழு 35 ஒன்று 36 வரும். சரிங்களா? ஸோ ரெண்டு ஆப்ஷன் இருக்குது, பார்த்துங்களா? ஏழு 35, அடுத்து பார்த்தீங்கன்னா 10 5 போச்சுன்னா 5, மீதி 1 25 வரும். சரிங்களா? மறுபடியும் ஒரு 0 போட்டோம்னா என்ன ஆகுது? 73 25 1 4 3 7 21. சரியா? 3 வரும். 3 7 24, 3 3 9, 7 3 21ன்னு வரும். சரியா? 10ல் 9 வச்சுன்னா 1 41. சரியா? அது அப்படியே போயிட்டே இருக்கும். இதை மறுபடியும் 4 மடங்கு வரும். ஸோ 13.54. சரி, அதுக்கப்புறம் ஒரு 5 வரும். நம்ம ரவுண்ட் ஃபிகராக மாற்றிக்கலாம். ஸோ ஆப்ஷன் டிங்கிறது தான் சரியான ஆன்சராக அமையும். சரிங்களா? பாருங்கள், அதை கொஞ்சம் இதில் என்ன ஒரே ட்விஸ்ட் என்ன அப்படின்னா நாட்களை நம்ம கண்டுபிடிக்கணும், அவ்வளோதான். சரி, ஏப்ரலுக்கு எவ்வளோ அப்படின்னா 30 நாளில் 9ஆம் தேதியிலேருந்து தான் அப்படின்னா 9 நாள் நம்ம கழிச்சிட்டோம்னா மீதி நாட்கள் கிடச்சிரும். இடையில மே மாதத்துக்கு ஃபுல்லாக நம்ம கால்குலேட் பண்ணிடும். ஜூனுக்கு அவன் 9 நாள் வரைக்கும் அப்படின்னா அந்த 9 நாளை கூட்டிடும். அதான் மற்றபடி நம்ம ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணாலே போதும். ரைட், அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ரூபாய் 16,800க்கு 9 மாதங்களில் ஆண்டுக்கு 6.25% வட்டி விதப்படி கிடைக்கும் தனி வட்டி ஆகுது. மறுபடியும் அதுதான் இந்த மாதிரி கலப்பு பின்னம் கொடுத்துருந்தாங்க. நீங்கள் என்ன சொல்கிறது, குழம்ப வேணாம் அப்படின்றக்காக மறுபடியும் அந்த கணக்கு ஒன்று வச்சுருக்கேன், பார்க்கலாம். சரியா? Simple interest that is equal to 16,800 into 9 மாதங்கள் இருந்தால் என்ன சொன்னேன், மாதங்கள் கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம 12 நாள் டேட் பண்ணோம்னா வருஷமாக மாறிக்கிறோம். சரி, ரைட். அடுத்து பார்த்தீங்கன்னா 6 நாள் 24 1 25 by 4 into 100. So step over அடிங்க. 2 0 2 0 நான் டிவைட் பண்ணிட்டேன். 1 3 3 9 4 3 12. சரிங்களா? மறுபடியும் பாருங்கள், 4 நாள் டிவைட் பண்ணிட்டேன். 1 நாள் 4, 4 4 16, வேறு என்ன 2 4 8. ஸோ 4 நாள் அடிக்க முடியாதுன்னா 2ஆல் டிவைட் பண்ணுறேன். 2 4 8, சாரி 2 4 1 2 2. ஓகேவா? இப்போ வேறு என்ன இருக்குது? ரைட். ஸோ 25 இருக்குது. 3 பெருக்கணும்னா 75. அடுத்து 21 பெருக்கிறேன். பெருக்குங்க. 1 5 1 7, 5 10க்கு 0, மீதி 1, 7 2 14, 1 15, 5 7 5 1. இதை நம்ம கீழே 2 இருக்கு இல்லையா, 2ஆல் டேட் பண்ணுங்க. அப்போ என்ன ஆகுது? 7 2 14, மீதி 1 17, 8 2 16, மீதி 1 15 ஆகும். மீதி என்னது? 7 2 14, மீதி 1 10, 5 2 10. ஸோ 787.50 அப்படிங்கிறதா நமக்கான ஆன்சர். ஸோ இந்த மாதிரி கலப்பு பின்னமாக இருந்துச்சு அப்படின்னா பின்னமாக மாற்றிக்கங்க. மாதங்கள் வரும்போது என்ன சொல்லியிருக்கேன், நம்ம 12ஆல் டிவைட் பண்ணோம்னா வருஷமாக கன்வெர்ட் ஆயிரும். சரி, ரைட், பாருங்க, ஒரு ஆண்டிற்கு 5% தனிவட்டி வீதம், 5 ஆண்டுகளுக்கு தனிவட்டி ரூபாய் 5 எனில் அசலின் மதிப்பு. இப்போ நம்ம இது வரைக்கும் கணக்கு என்ன பார்த்தோம்? அசல் கொடுத்துட்டாங்க, வட்டி கொடுத்துட்டாங்க, காலம் கொடுத்துட்டாங்க, நம்ம வட்டி பார்த்தோம். இப்போ வட்டி கொடுத்துட்டாங்க, அசல் கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, இந்த 4 டேர்ம்லேருந்து ஏதாவது ஒரு டேர்மை மிஸ் பண்ணுவாங்க, கேட்குறாங்க. ஸோ நமக்கான என்ன டேட்டாஸ் கொடுத்துருக்காங்களோ ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணாலே நமக்கு ஆன்சர் கிடைச்சிடும். பாருங்கள், simple interest that is equal to PNR by 100. இதுதான் ஃபார்முலா நமக்கு தெரியும். அவங்க தனி வட்டி எவ்வளோ கிடைக்கின்றாங்க? 5 ரூபா. தனி வட்டி நான் எவ்வளோ 5 சப்ஸ்டியூட் பண்ணிட்டேன். ஸோ அசல் நமக்கு தெரியாது. ஸோ அசல் நான் அப்படியே பின்னு வச்சுட்டேன். எண் வந்து எத்தனை? 5 ஆண்டுகள். எண்ணும் 5 ஆண்டுகள். ஆறு வந்து எத்தனை? 5%. ஸோ 5/100. சரிங்களா? ஸோ ஒரு 5 ஒரு 5 அடிச்சிட்டேன். இங்கே 5 அடிச்சோன்னா 20 5 100. ஸோ அசல் எவ்வளவு? இந்த 20 இந்த பக்கம் வந்துச்சுன்னா அசல் 20 ரூபாய் அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். ஸோ சிம்பிளாக ஸ்டெப் முடிஞ்சிடும். நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் குழம்பவே கூடாது. சரிங்களா? முதல்ல நல்ல கொஸ்டினை 1க்கு 2 தடவை நல்லா ரீட் பண்ணுங்கள். என்ன டேட்டா கொடுத்துருக்காங்க, என்ன டேட்டா கேட்டிருக்காங்க, இவ்வளோ தான் மேக்ஸ். சரிங்களா? ஸோ மேக்ஸை பொறுத்த வரைக்கும் யாரும் டஃப்பாலாம் நினைக்காதீங்க. ஸோ சேம் மெத்தட் தான். அந்த 5 அப்படின்றதெல்லாம் எக்ஸ்ன்னு கொடுத்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி எக்ஸ்ன்னு கொடுத்தா என்ன பண்ணணும்னா சேம் தான். ஓகேவா? So simple interest that is equal to PNR by 100. இந்த ஃபார்முலா மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சரியா? எக்ஸ் என்ற தனி வட்டியை தருகிறது. எக்ஸ் என்ற தனி வட்டியை தருது. அப்போ எக்ஸ் நான் அந்த பக்கம் போட்டேன். அசல் தெரியாது. அசல் தான் எந்த அசல்னு அசல் கேட்டிருக்காங்க. பி என் வந்து எக்ஸ் வருடங்கள், அதனால் எக்ஸ் வச்சுட்டேன். மறுபடியும் பாருங்கள், தனி வட்டி X percent. So X by 100. Okay தானே? ஸ்டெப் தான் என்ன டேட்டா கொடுத்துருக்காங்க, என்ன கேட்டிருக்காங்க, அதை நம்ம ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணுறோம். அந்த எக்ஸ் எக்ஸ் அடிச்சிட்டோம். ஸோ பி இந்த பக்கம் வச்சிட்டோம்னா அது இங்கே வந்துன்னா 100 பை எக்ஸ். இது போன கணக்கு தான். எக்ஸுக்கு பதிலாக 5 கொடுத்துருந்தாங்க. ஸோ இதனால் குழம்ப வேண்டாம். அப்போ 100 பை எக்ஸுன்றது தான் நமக்கு ஆன்சராக வரும்.
3.
சார் அதுதான் போன கணக்கில் எக்ஸ்ன்றது 5ன்றதுக்கு பதிலாக எக்ஸ் கொடுத்துட்டாங்க. சரியா? அதே தான். பாருங்கள், அடுத்த கணக்கு பார்க்கலாம். ஒரு தொகையின் தனி வட்டி 3 ஆண்டுகளுக்கு. ஸோ ஆண்டுகள் எத்தனை கொடுத்துருக்காங்க? 3 ஆண்டுகளுக்கு 235.20. என்ன கொடுத்துருக்காங்க? இது அசலாக தனி வட்டினா ஒரு தொகையின் தனி வட்டியே கொடுத்துட்டாங்க. ஸோ கொடுத்துருக்க டேட்டாஸ் என்னன்ற போல அனலைஸ் பண்ணிக்கிறோம். தனி வட்டி எவ்வளவு? 235 ரூபா. எத்தனை ஆண்டுகள்? 3 ஆண்டுகள் கொடுத்துட்டாங்க. மேலும் வட்டி வீதம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 14% எனில் அத்தொகையின் மதிப்பு யாருன்னா அசல் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஒன்றும் இல்லை. ஸோ வட்டியே கொடுத்துட்டாங்களா? ஸோ SIMPLE INTEREST மேலே வட்டி நான் என்ன பண்ணுறேன்? 235.20 that is equal to. சரியா? அசல் தெரியாது. ஸோ பி அப்படியே வச்சுக்கிறேன். ஆண்டு 3 ஆண்டு, வட்டி தான் கொடுத்துருக்காங்க 14%. ஸோ 14 பை 14 பை 100. ஸோ அவ்வளோதான் ஸ்டெப், அவ்வளோதான். இந்த பி அப்படியே இங்கே வச்சுக்கோங்க. ஸோ இங்கே ரெண்டு இருக்கா, 100 இங்கே வரும்போது என்ன ஆகும்? 100 இந்த பக்கம் வரும்போது ரெண்டு ஸ்தானம் இருக்குது. 100 இந்த பக்கம் பெருக்கும்போது அது முழு நம்பராக மாறிடும். ஸோ 235 20 டிவைடட் பை 3 இன்ட்டு 14ன்னு வந்துடும். அவ்வளோதான் ஸ்டெப்பு. இதை அடிங்கப்பா. ஒரு 3 3, 7 3 21, மீதி 2 7 செஞ்சு 3 24, மீதி 1 12, 4 3 12 0. சரிங்களா? இப்போ நம்ம 14 வாய்ப்பாடு தெரிஞ்சால் சரி, இல்லைன்னா ஏழாம் வாய்ப்பாடு அடிங்க. ஈரேழு 14, ஓர் ஏழு ஏழு, மறுபடியும் ஓர் ஏழு ஏழு, மீதி பாருங்க ஈரேழு 14 0. ஸோ இப்போ ரெண்டாவது நான் டிவைட் பண்ணிட்டேன். மறுபடியும் ஐ ரெண்டு 10, மீதி ரெண்டு பண்ணால் ஆறு ரெண்டு 12 0. ஸோ இப்போ 560 அப்படிங்கிறது தான் நமக்கான ஆன்சர். ஸோ வட்டியே கொடுத்துட்டாங்க, அசல் கேட்குறாங்க. போன பக்கம் அதே மாதிரி தான். சரியா? ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணாலே போதும். ஸோ இதெல்லாமே நமக்கு பேசிக் கொஸ்டின். ஸோ அடுத்தடுத்த வீடியோலாம் நம்ம என்னன்றதை அப்லோட் பண்ணலாம். சரியா? வீடியோஸ் எல்லாம் நம்மளோட வீடியோஸ் எல்லாம் தொடர்ந்து பாருங்கள். சரி, ரைட். இந்த கணக்கு பாருங்கள். ஒரு குறிப்பிட்ட தொகையானது 6% தனிவட்டி வீதத்தில் 3 ஆண்டுகளில் ரூபாய் 6372 ஆகிறது எனில் அசலை காண்க. ஸோ இப்போ இந்த கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா அவங்க வட்டியே கொடுக்கல, அசல் கொடுக்கல. ஆனால் என்ன சொல்கிறாங்க? தொகையே கிடைச்சிருச்சு அப்படின்று கொடுத்துட்டாங்க. சரியா? அப்போ ஒரு குறிப்பிட்ட தொகையானது அசலானது 6% தனிவட்டி வீதத்தில் 3 ஆண்டுகளில் என்னவா ஆகுது? அசல் ப்ளஸ் வட்டியாக சேர்ந்து 6372 ரூபாய் மொத்த தொகையாக நமக்கு கிடைச்சிருச்சு. சரிங்களா? அப்போது அசலை காண்க. ஸோ இந்த மாதிரி கணக்கில் நமக்கு என்னென்னா பர்சன்டேஜ் மாத்திரம் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். ஸோ 6% அப்படின்னா 3 வருஷத்தில் என்ன ஆகும்? 18% இன்க்ரீஸ் ஆகும். சரிங்களா? ஸோ அப்போது 18% இன்க்ரீஸ் ஆன அமௌண்ட்டு தான் எவ்வளவு? 6300. 18% இன்க்ரீஸ்னு நம்ம பர்சன்டேஜ் மெத்தடில் என்ன பண்ணோம்னா 118% இன்க்ரீஸ் ஆனது 6372 ரூபாய். சரிங்களா? 118% இன்க்ரீஸ் ஆனது எவ்வளவு? 6372ன்னா நமக்கு 100 அசல் எப்பவுமே 100%. ஆமாம் தானே? ஸோ ரெண்டையும் கிராஸை பெருங்க இதாகும். அப்போது 6372 இன்ட்டு 100 டிவைட் பை 118. சரிங்களா? இப்போ நம்ம டிவைட் பண்ணலாம். ரெண்டாவது டிவைட் பண்ணிங்க. ஐ ரெண்டு 10, மீதி 1, 18, 9 2 18. ஸோ இங்கே பாருங்கள், ரெண்டாவது மறுபடியும் டிவைட் பண்ணுறேன். 3 2 6, ஓ 2 2, மீதி 1 17னா எண்ணி 2 16, 6 2 12. சரி, இப்போ நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கீழே ஒரு 59 73 இந்த மாதிரி பகா எண் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா மேலே நமக்கு இருக்கக்கூடிய அந்த பகா எண்ணால் வகுப்படக்கூடிய நம்பராக தான் இருக்கும். ஸோ அதில் 59 மடங்குகளாக தான் இருக்கும். சரிங்களா? இப்போ பாருங்கள், 3186 டிவைட் பை 59ஆல் டிவைட் பண்ணுறேன். இந்த 59 என்ன பண்ணுறேன்? கிட்டத்தட்ட 60ன்னு வச்சுக்கிறேன். ஸோ ஐயா 30ன்னு வருமா? ஸோ 5 மடங்காக போடுறேன். ஸோ 5 போடுறேன், 95 45க்கு 5 மீதி 4, 5 75 4 29ன்னு வரும். ஓகேவா? சரி, 8ல் 5 போச்சுன்னா 3, 8ல 11, 9 வச்சுன்னா 2 23. ஸோ மறுபடியும் ஒரு 6 இறக்குறேன். ஸோ 237 51, மறுபடியும் குழப்ப வேண்டாம். 60 வச்சோம்னா 6 நான்கு 24, 240 வருமா? ஸோ ஒன்று கம்மியாகுது. ஸோ 4 நான் டிவைட் பண்ணுறேன். 9 4 36 6, மீதி 3, ஐநாங்க 23, 23. ஸோ கணக்கு டேலி ஆயிடுச்சு. ஸோ என்னது அடித்தேன் ஒரு 53 அடித்தோம்னா 54ன்னு வரும். சரிங்களா? ஸோ கீழே பகாயின்னு ஒன்று இருந்துச்சு அப்படின்னா அதோட மடங்காக தான் மேலே இருக்கும். பாருங்க, 54 0. ஸோ தொகை என்னது 5400 அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். ஸோ இந்த மாதிரி கணக்கில் நம்ம பெர்சன்டேஜ் மெத்தடே யூஸ் பண்ணிக்கலாம். அதான் நமக்கு சிம்பிள் வே ஆஃப் மெத்தடாகவும் இருக்கும். மறுபடியும் பாருங்கள், தொகையை கொடுத்துட்டாங்க, அசல் கிடையாது, வட்டியும் கிடையாது. சரிங்களா? அப்போ இந்த மாதிரி கணக்கு நம்ம என்ன பண்ணோம், 6% 3 ஆண்டுகள் அப்படின்னா 3 வருஷத்துக்கு என்ன ஆகும், 18% இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இன்க்ரீஸ் ஆகும்போது என்னது, நம்ம பர்சன்டேஜ் மெத்தடில் பார்த்துருக்கோம். இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா 118, டிக்ரீஸ் ஆச்சு அப்போ 10% டிக்ரீஸ் ஆகுது அப்படின்னா 90% போடும். அதே தான். சரிங்களா? அப்போ இன்க்ரீஸ் ஆகிறப்ப 118% 6372 மாறுச்சு அப்படின்னா நம்மளோட அசல் 100% எவ்வளவு தான் கொஸ்டின். சரிங்களா? அதில் பார்க்கலாம். இந்த மாதிரி டைப் ஆஃப் கொஸ்டின் நம்ம பெர்சன்டேஜ் மெத்தடில் போடுறது தான் நமக்கு ஈஸியாகவும் இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அல்டிமேட்டாக இந்த கொஸ்டின் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோ தொடர்ந்து பாருங்கள். இன்னும் அடுத்து தனி வட்டிலே உங்களுக்கு இன்னும் 2-3 வீடியோ நான் டெய்லி நாளையிலேருந்து, அதாவது டெய்லியுமே ரெகுலராகவே நம்ம வீடியோ அப்லோட் ஆகிட்டே இருக்கும். ஸோ உங்களோட வேண்டுதல் நிறைவேற்றப்படுகிறது. நீங்கள் தொடர்ந்து நம்மளோட வீடியோ பாருங்கள். உங்களோட கமெண்ட்ஸ் தான் நமக்கு மிக முக்கியம். சரிங்களா? மிக்க நன்றி.